வணக்கம். மீன ராசிக்கான ஆவணி மாத பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக ஒருத்தர் ஒரு ஜாதகத்தில் சந்திரன் எந்த வீட்டில் அமைஞ்சிருக்காரோ அதுதான் அவங்களுடைய ராசின்னு சொல்லுவாங்க. அதை பொறுத்தவரையிலும் இந்த மீன ராசியில் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இன்னும் 3 நட்சத்திரம் இருக்குது. இந்த 3 நட்சத்திரம் அதிபதி பார்த்தீங்கன்னா குரு, சனி, புதன். இந்த ராசியின் அதிபதி பார்த்தீங்கன்னா குரு. இதில் இருக்கக்கூடிய 3 கிரகங்கள் குரு, சனி, புதன். இப்போ இவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாக ஒன்றாம் பாவங்கிறது அவங்களுடைய வலிமையும் அவங்களுடைய தன்னம்பிக்கையும் குறிக்கக்கூடதான் ஒன்றாம் பாவம். அதில் இருக்கக்கூடிய தற்போது நிலையான கிரக சேர்க்கை பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி பாசிட்டிவ் கொடுக்கும், என்ன மாதிரி நெகட்டிவ் கொடுக்குங்கிறது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்கறது. இந்த மாதம் ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு ஒரு மனோதைரியமும் பலமும் அதிகமாக இருந்தாலும் குழப்பங்களும் அதிகமாக இருக்கும். ஏன் ரெண்டுமே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் முடியாதது எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வாய் சத்தம் போட்டாலும் இன்னொரு பக்கம் நம்மளால் அதை செஞ்சு முடிக்க முடியாமல் இருக்கும். அதுக்கு காரணம் உடல் சோர்வு. உடல் சோர்வுங்கிறது நம்மளுடைய தூக்கத்தை குறிக்குது. உங்களுக்கு கொஞ்ச காலமாகவே தூக்கங்கிறது இல்லாமையே போயிருச்சு. அந்த தூக்கம் வந்ததுன்னா உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை நோயும் சரியாயிடும். அந்த கன்ஃபியூஷன்ஸ் தான் தூக்கத்தையே வரமாட்டேங்குது. அப்படி என்ன கன்ஃபியூஷன்ஸ் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரேடியாக நம்மளுக்கு கிடைச்சிடாது. 60 வயசுல கிடைக்கக்கூடிய விஷயத்தை இப்பயே கிடைக்கணும்னு நினைக்கிறதுங்கிறது ஒரு தவறான எண்ணம். ஆனால் அந்த எண்ணம் வர்றது தவறு இல்லை. அதனால தான் நீங்கள் வேலை செஞ்சு நல்லா வரணும்னு நினைக்கிறீங்க. பட் இருந்தாலும் அந்த காலத்துக்கு ஏற்ற நம்ம உழைப்புக்கு ஏற்ற கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம முன்னேற்றங்களை நம்ம பார்க்க முடியும். அதனால உடவுல போட்டு வருத்திக்கிறதோ, உங்களை நீங்களே வருத்திக்கிறதோ, மற்றவங்களை பார்த்து உங்களை நீங்கள் ஒரு எடை போட்டுக்கிறது தவறான விஷயம். இந்த பிளாக் மேஜிக், அதாவது ஒரு கற்பனையான ஒரு குழப்பத்துக்குள்ளே போய் மாட்டிக்காம வெளியே வர ட்ரை பண்ணுங்க. அதுக்கு துர்க்கை வழிபாடு ரொம்ப முக்கியம். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, இந்த பிரச்சனை தீரும். ஒன்றாம் பாவம் 50% தான் நான் சொல்லுவேன். அடுத்தது இரண்டாம் பாவம். இந்த இரண்டாம் பாவங்கிறது நம்மளுடைய குடும்பத்தை குறிக்கக்கூடியது. குடும்பத்தில் இருக்கிறவங்களை கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு போகணும். நம்மளுடைய என்ன நம்ம வாயை திறந்து பேசினாலும் அதை அவங்க காதில் கொஞ்சம் ஒரு தேள் கொட்டுற மாதிரியோ இல்லை பாம்பு கொட்டுற மாதிரியோ தான் அவங்க எடுத்துக்கிறாங்க. அதனால நம்மளுடைய அணுகுமுறை அவங்க கிட்ட எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, முருகான்னு ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட பேச ஆரம்பிங்க. ஏன்னா ஏதாவது பேசுனீங்கனாலே சண்டை வந்துடும். அதனால் முதல்ல முருகனை வேண்டிக்கிட்டு கொஞ்சம் கரிசனையாகவும் அவங்கள புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் அவங்களுக்குடைய எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க, இன்னொருத்தர் புத்தி மந்தமாக காணப்படுவாங்க. அந்த மாதிரி குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருந்தாலும் அந்த வீட்டு பெரியவங்க கொஞ்சம் உங்களுக்கு ஸ்டேபிளாக இருக்கிற மாதிரி தெரியும். முக்கியமாக தாயோட உடல்நிலையை நீங்கள் கவனிச்சுக்கணும். அதுதான் இந்த ஆவணி மாதத்தோட குறிப்பு. கவனமாக இருக்கணும் தாய் உடல்நிலையில். இரண்டாம் பாவம் வந்து உங்களுக்கு 60% உதவி செய்யுது. பார்க்கலாம் மற்ற பாவங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்தது மூன்றாம் பாவம். மூன்றாம் பாவம்னாலே நம்மளோட முயற்சி விஷயங்களை தான் சொல்ல வருது. இந்த முயற்சி விஷயங்கள்ல இருக்கக்கூடிய கிரகம் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இந்த அமைப்பு வந்து ஜனன காலத்தில் கூட இல்லைனாலுமே இந்த மாதிரி நம்மளுக்கு கோச்சார நிலைகளை கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அப்போது நம்மளோட முயற்சி செய்ய போகிறோன்னு உறுதுணை ஆயிடுச்சு. அந்த முயற்சி எதில் செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஒன்றுமே இல்லை, பணம் சேர்க்கிறதுல நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதுவே உங்களை மேலே உயர்த்தி கொண்டு வரும். அதை விட்டுட்டு நம்ம வேறு விஷயங்களில் செலுத்துறதை விட, அதாவது குடும்பத்தோட மேம்பாடு, நம்ம குடும்பத்துக்காக இதை பண்ணலாம், எங்கேயாவது கூட்டிகிட்டு போகலாம், வெளியே போகலாம், வரலாம், அதெல்லாம் இந்த மாதம் வேண்டாம். ஆவணி மாதம் உங்களுக்கு பணம் சேர்ப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு பொறுமையை கற்றுக்கொள்ளுங்கள். அந்த இதில் முயற்சி ஈடுபாடு இறங்குங்க. 80% உங்களுக்கு உதவி செய்து உங்களோட முயற்சி பாவம். அடுத்தது நான்காம் இடம். நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தோட பலன் என்னென்னா, குறிப்பாக இடம் வச்சுருக்கவங்க, வீடு கட்டிகிட்டு இருக்கிறவங்க, அப்புறம் கார் ஓட்டிகிட்டு இருக்கவங்க, கார் வைத்திருப்பவங்க, இல்லை இப்போ புதுசாக ஒரு கார் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த பலன் ஒரு முக்கியமான விஷயம். வாகனம் ஓட்டுறதுல ரொம்ப ரொம்ப கவனம் அவசியம். ஒரு யோசிச்சுக்கிட்டே வண்டி ஓட்டாதீங்க. ஒரு நிமிஷம் நின்றுட்டு ஒரு டீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கூட வண்டி எடுங்க. யோசனையால் பல விளைவுகள் வந்து சேரும். ஆக்சிடெண்ட்டுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் ஏதாவது கட்டடம் கட்டிகிட்டு இருக்கீங்க, இல்லை ஏதாவது ஒரு இடம் வாங்குறீங்கன்னா ஒரு குழப்பத்தில் போய் காசை கொடுத்துட்டு வந்துடாதீங்க. அட்வான்ஸ் அமௌண்ட்டு வந்து அவனே 1 லட்சம் தான் கேட்டிருப்பான், நீங்கள் போய் ஒரு 8 லட்சத்தை கொடுத்துட்டு வந்துடாதீங்க. அந்த மாதிரி இடம் வாங்குறதுல எல்லாம் வில்லங்கம்லாம் 90% இருக்குது. கவனமாக இருக்கணும். கட்டுமான பணிகள் இப்போ நடந்துகிட்ருக்குன்னா அதில் ஆல்ட்ரேஷன் இப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஒரு பக்கம் இழுத்துட்டு போய் எங்கேயோ நின்றுடும் காசெல்லாம். கவனமாக இருக்கணும். புத்தி மந்தத்தை காட்டுது, தெளிவுபடுத்திக்கோங்க. கொஞ்சம் துளசி அந்த மாதிரி உட்கொண்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த புத்தி மந்தத்தை தெளிவுபடுத்திடும்.
இந்த படுத்திருக்க பெருமாள், நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா படுத்திருப்பார் ஒரு பெருமாள். அந்த படுத்திருக்கிற ஒரு காலை வந்து சுக்கிரன் அமுத்திட்டு இருப்பாங்க, அவங்க துணைவியார் காலை அமுத்தி விட்டுருப்பாங்க. அந்த வீட்லேயே முக்கியமான விஷயம் அது அந்த ஃபோட்டோவில். ஸோ இந்த மாதிரி ஒரு படங்கள் இருந்ததுன்னா மனசில் நினச்சிக்கிட்டு ஓம் நமோ நாராயணான்னு 9 வாட்டி டெய்லி சொல்லுங்கள். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்கள் பக்கத்துலேயே வராது. ஆவணி மாதத்தை கடந்துடலாம். 4ஆம் இடம் 30% தான். அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது நம்மளுக்கு கொடுக்கக்கூட முக்கியமான பலன், இந்த வீட்டு அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன். இந்த சந்திரன் வந்து இப்போ மனதளவில் பெருசாக விஷயங்களை நினச்சிக்கிட்டு இருக்கார். ஏதாவது ஒரு விஷயம் நம்ம கையில் கிடச்சிருச்சுன்னா பிரம்மாண்டப்படுத்தி ஒரு விஷயத்தை செஞ்சிருவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் உச்சத்தில் இருக்கீங்க. யாராவது உங்களை இத்தனை கால கேலி செஞ்சவங்களை கூட திடீர்னு அவங்கள ஏற்று பேச வாய்ப்பு இருக்குது. அதனால் மனசை ஒரு பக்கமாக நிறுத்திட்டு நான் சொன்ன மாதிரி முயற்சி ஸ்தானத்தை தெளிவாக எப்படி பணம் சேர்க்கலாம் அப்படிங்கிறத இன்னையிலிருந்து மற்றவங்க கிட்டேருந்து கற்றுக்கோங்க. உங்களோட வயது மூத்தவர்கிட்ட உட்காந்து கற்றுக்கோங்க எப்படி பணம் சேர்க்கலாம் அப்படிங்கிறது. அந்த மாதிரி செயல்பாடு இந்த ஆவணி மாதம் வச்சுக்கிட்டிங்கன்னா பல பிரச்சனைகளை தவிர்க்கலாங்கிறத தான் நான் சொல்ல வரேன். இந்த குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும், ரொம்ப ஒரு பெரும்போக்காக இருப்பாங்க. அதனால அவங்கள பார்த்தெல்லாம் நம்மளுடைய மனதை போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டோ இல்லை அந்த குழந்தைங்களையும் நம்மளோட சேர்த்திக்கிட்டு இதை வாங்கி தரேன் அதை வாங்கி தரேன்னு நம்ம ஒரு ஆசை காட்டி ரொம்ப குழப்பமாக பண்ணக்கூடாது. நம்மளால் இயன்ற வரை கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கிறது நல்லது. இந்த ஆவணி மாதம் குழந்தைங்க கிட்ட பிரம்மாண்டப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது போயிடப்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல்நிலைகளும் காசு பணத்தை தான் நான் முக்கியமாக சொல்கிறேன், கவனம். அடுத்தபடியாக இந்த 6ஆம் வீடு. 6ஆம் வீடுங்கிறது நம்மளுடைய எதிரி ஸ்தானத்துங்களையும் நம்மளோட கடன் பிரச்சனைகள் பற்றிகளையும் சொல்லக்கூடியது தான் இது. கடன் அதிகரிக்கும். அதே சமயம் வாங்கின கடனை கரெக்டாக போய் யூஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் டப்ப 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 டப்பான்னு செலவு பண்ணிடுறது, அதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். புத்தி இல்லாமல் செலவு பண்ணுறது. அந்த பணம் வாங்கின கடன் எங்கே போச்சுன்னு கேட்டாங்கன்னா தெரியலங்க அப்படிம்பாங்க. கிணத்த காணாங்கிற மாதிரி வாங்கின கடனோட பணம் எங்கன்னா அது எங்கே போச்சுன்னே தெரியலைங்க, எப்படி செலவாச்சுன்னே தெரியலைங்கிற மாதிரி வார்த்தைகள் வந்துடும். ஆவணி மாதம் மிக மிகவும் கவனமாக இருப்பது, சம்பாதிக்கிற பணத்தை பத்திரமா சேர்த்து வைக்கணும்.
அடுத்தது ஏழாம் வீடு. ஏழாம் வீடுனாவே நம்மளுடைய பார்ட்னர்ஸ் அப்புறம் நம்ம துணைவியாரை தான் குறிப்பிடுது. உங்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் வந்து தாராளமாக இருக்கிறீங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் கசப்பான விஷயந்தான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். லைட்டாக கசந்தாதான் இனிக்கும். அது மாதிரி உங்களுடைய பார்ட்னர்ஸை சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் காது கொடுத்து வாங்க. பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, உங்கள் கூட இருந்து தொழில் செய்கிறவங்க சில விஷயங்களை சொல்கிறது கசப்பாக தான் காதில் விழுகும். அது உங்களோட ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளமாக நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. நம்ம ஏன்டா தொழிலை கொஞ்சம் அடக்கி செய்யணும், நம்ம பிரம்மாண்டமாக செய்யலாமே, ஏன் நம்ம பார்ட்னர் வரமாட்டேங்கிறாருன்னு அவர் மேலே கோவப்படக்கூடாது. அவர் தான் இப்போ இருக்கிற நிலை சரியான நிலை. அவரை நீங்கள் அனுசரித்து புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு தருணமாக நீங்கள் எடுத்துக்கிறது தான் விஷயம். துணைவியாரிடமும் அதே தான். அவங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கனமாகவும் அவங்களுக்கு ஒரு ஒரு பிடிப்பு நீங்கள் கொடுக்க வேண்டியது அவசியமான விஷயமா இருக்குது. இந்த பிடிப்பு கொடுக்காட்டி கூட பிடிப்பு அந்த இருக்கிற தைரியத்தை இறக்கிற மாதிரி டடார் புடார்னு போய் ஒரு பெரிய லட்சக்கணக்கில் லோனை வாங்கி எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன் யோசனை இல்லாமல் இறங்கிடாதீங்க. முன் யோசனை இந்த மாதம் கிடையவே கிடையாது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதை தான் சொல்ல வரேன். இதனால் உங்களுடைய துணைவியாரும் உங்கள் பிஸ்னஸ் செய்யக்கூடிய பார்ட்னர்ஸுக்கிட்டையும் எந்த ஒரு பகைமையும் பண்ணிக்க வேண்டாங்கிறது தான் என்னுடைய கருத்து. அடுத்தது எட்டாம் வீடு. நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் இந்த பாவத்தை தான் குறிக்கும். இந்த பாவம் அதிபதியும் பார்த்தீங்கன்னா 6ல் இருக்கனால கிளியராகவே பிரச்சனைகள் வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான ஆள்கிட்ட இருந்து நேராக வரப்போகுது. இதுலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கணும் அப்படின்னு ஒரு மனோபக்குவத்தில் இருக்கிறீங்கன்னா கெட்டியமாக துர்க்கையை நல்லா வேண்டுங்க, அம்பாலை வேண்டுங்க, அம்பிகை மூகாம்பிகை அம்மாவை மனசில் நினச்சிக்கோங்க. எந்த பிரச்சனையும் வராமல் தப்பிச்சுக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதம் போல் தான் நல்லா தெளிவாக தெரியுது. பிரச்சனைகள் இல்லைன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக கதவு தட்டுது. கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அடுத்தது ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவங்கிறது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானம் ஆசீர்வாதம் சில நேரத்தில் நம்மளுக்கு ஒரு மோசமான நேரம் நடக்கும்போது அந்த பாக்கியம் தான் காப்பாற்றுப்பாங்க. அதுவுமே நம்மளுக்கு இப்போ ஒரு மறைந்திருக்கிறனால நம்ம வந்து கொஞ்சம் நம்ம முன்னோர்களை மனசில் நினச்சிக்கிட்டு, குலதெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு பொறுமையாக இருக்க வேண்டிய காலம்.
முக்கியமான இடம் உங்களுடைய தொழில் பாவம். இந்த தொழில் பாவம் 10ஆம் பாவம். இதுக்கு உண்டான அதிபதி பார்த்தீங்கன்னா குரு. தொழிலை நேர்மையாக செஞ்சு செய்கிறவங்களுக்கு சோதனை உண்டு தான், உண்மைதான். நீங்கள் நேர்மையானவர் தான், நான் ஒத்துக்கிறேன். சோதனை உங்களை யாருமே கண்டுக்கல, யாருமே கண்டுக்கவும் மாட்டாங்க. அதனால மனசு உடஞ்சிட வேண்டாம். நீங்கள் ஒரு தவறான செயலை செஞ்சிட மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மாதிரி தான் இருப்பீங்க. பொதுவாக மீனராசி அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஆனால் உங்களை யாரு கண்டுக்கல, இவ்வளோ வேலை செஞ்சோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கவலைப்படாதீர்கள். இந்த 10ஆம் வீட்டு அதிபதியே குரு தான். இந்த குரு வந்து மற்றவங்களுக்காக உழைத்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் படைத்தவர். அதுபோல் நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஒரு குருவாக இருந்து செயல்பட வேண்டிய நேரம் இந்த ஆவணி மாதம். லீடர்ஷிப் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாமே நீங்கள் எடுத்துக்க கூடாது, மற்றவர்களுக்கு அர்ப்பணிக்கணும். அப்போ தான் வந்து அதுக்கு வந்து ஒரு ரிட்டர்ன்ஸை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அதனுடைய பலன் உங்கள் வேலையிலையும் உங்கள் அந்தஸ்தையும் உங்கள் உயர்வையும் அந்த ராகு பகவான் பார்த்துக்குவார். கவலையே படாதீங்க, நேர்மையாக இருங்க, நேர்மை தவறாதீங்க. 10ஆம் வீடு 60%. அடுத்தது 11ஆம் வீடு. காசு பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய நேரமான்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே நம்ம செலவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அது வந்து சுப விரயமோ இல்லை நஷ்டமோ, ஆனால் கையில் வந்து காசு நிறைய போய்கிட்டே இருக்குது. இதை கட்டுப்படுத்த என்ன வேணும்? நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் அஷ்டலட்சுமிகள் இருந்ததுன்னா ஒவ்வொருத்தருக்கும் போய் இந்த அரிசியில் மஞ்சள் எடுத்துகிட்டு போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் அந்த அரிசியை வச்சுட்டு வாங்க. அங்கேயே வச்சுட்டு அதுக்கப்புறமேல ஒரு எலுமிச்சை பழத்தை லக்ஷ்மிகிட்ட வச்சுட்டு அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. உங்களுடைய கஜானா பெட்டியில் இல்லைன்னா உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் எழுதி அந்த பேப்பர் மேலே அந்த எலுமிச்சை பழம் வைங்க. காசு வெளியே கரையிறது கொஞ்சம் நிற்கும். உங்களை நீங்கள் பாதுகாக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும். அந்த ஒரு சர்க்கிள் மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகி உங்களை காப்பாற்ற லக்ஷ்மி வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். 11ஆம் பாவமும் ஒரு 50% தான் நான் சொல்லுவேன்.
உடலில் இருக்கிற உபாதைகள் நம்மளுக்கு இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிடுவோமோ, நம்மளுக்கு இப்போ சுகர் இருக்கவங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சுகர் இருக்கவங்களுக்கெல்லாம் தெளிவாக அப்படி எடுத்துகிட்டு வந்து அப்படி தலையை சுற்றி கீழே விழுகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் கொடுக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், வண்டி எடுக்காதீங்க, நடந்து போகிறப்பே தடிக்கிட்டு விழுந்துடாதீங்க, சுகரை செக் பண்ணுங்கள், அருகம்புல் ஜூஸு குடிங்க, அந்த மாதிரி அயனுள்ள பொருள்லாம் எடுத்துக்குவாங்க, கருவேப்பிலை இது மாதிரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, முருங்கை இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து உடம்புல சத்து வேணும். சத்து இருந்தால் தானே மற்ற விஷயங்கள்லாம் பார்க்க முடியும். மனசளவுலையும் நொந்துடக்கூடாது. மனசளவுலையும் உடலளவுலையும் சோர்க்கை உடையவன் என்ன ஆகிறான், ரொம்ப கஷ்டப்படுவான். அந்த மாதிரி இல்லாமல் உங்கள் ஆத்மாவுக்கு ஒரு பரிசளிக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் நம்ம நல்லா இருக்கோம்னு சொல்லிட்டு நான் காட்டிகிட்டு இருக்க படத்தில் கோரகர், அகத்தியர் இந்த மாதிரி நிறையா பேர் இருக்காங்க சுவாமிகள். அந்த சுவாமிகளை வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் பூர்வ புண்ணியம் உங்களை வந்து காப்பாற்றும். கவலைப்படாதீங்க. இங்கே வணங்கக்கூடிய தெய்வம் யாருன்னா தட்சிணாமூர்த்தி. இந்த தட்சிணாமூர்த்தி பார்த்தீங்கன்னா விஸ்டம் ஆஃப் ட்ரீன்பாங்க. அதாவது அந்த நாலேஜ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவல் நாலேஜ். அந்த அளவுக்கு நாலேஜ் படைத்தவங்க நீங்கள். எதையுமே முன் யோசனை செய்து செய்யுங்க. உங்களுக்கு அது இயற்கையாகவே இருக்கிறனால லைட்டாக யோசிச்சா கூட உங்களுக்கு எல்லா புரிதலும் வந்துடும். மொத்தத்தில் ஆவணி மாதம் தப்பிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை நேரில் பார்க்கணும், வாட்ஸ்அப் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன், அதில் அணுகுனீங்கன்னா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.